பத்து வயசு பொண்ணுக்கு பாலியல் வன்கூடம் நடந்துச்சு இன்னும் கைது பண்ணலை அது குறித்து திலகபாமா அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இருக்காங்க ஸோ அவனை தட்டியும் நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் காவல்துறையால் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி இருக்கும்போது அப்போ போலீஸ் ஸ்டேஷனை டாஸ்மார்க்காக மாற்றிட வேண்டியதானே அதனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு திலகபாமா அவர்கள் ஆதங்கமாக பேசியிருக்காங்க ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம் பாலியல் பொடுமை செய்யப்பட்டிருந்து இதோட எத்தனை நாள் ஆச்சு ஊடகங்களுக்கு சொல்லுங்க நீங்க தான் தினமும் வந்துட்டு இருக்கிறீங்க எத்தனை நாள் ஆகி விட்டது நாட்களுக்கு மேலாகிவிட்டது காவல்துறை காவல் துறை இப்போதான் வலம்பற வெளியுறாங்க பிடிச்சு கூடுங்க அப்படினு அப்புற இவங்க காவல் நிலைய வெச்சிட்டு இருக்காங்க மூடிட்டு அதையும் டாஸ்பாக் அடைய மாத்தற சொல்லுங்க அதையும் டாஸ்பாக் அடைய மாத்தி அதுதானே எங்களுக்கு பிரச்சனை ஒரே போதை இது எதுல பொண்ணு தெரியல அப்ப யாரு கிழவினு தெரியல எந்த விதத்துல எதை அனுமதிக்கணும் தெரியாம நிலைமையில தமிழகத்தை கொண்டு வந்து வெற்றிருக்கிறதுக்கு தமிழக அரசு முழு முதற் காரணம் இப்ப இந்த ஆர்ப்பாட்டத்துல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க ஒட்டுமொத்த ஜனமும் கொதிச்சு வந்து நிக்குது இது பாமக நடத்தல புரட்சி பாரதம் நடத்தல ஆனா எல்லாருக்கும் எல்லாருக்கும் இன்னும் கைது செய்யலையும் கோபம் இருக்கு ஏன் இன்னும் கைது செய்யல எப்ப போனாலும் மருந்துச்சு மூணு நாள் சாப்பிடுங்க மூணு நாள் சாப்பிடுங்க எழுதி எழுதி சொல்லிக்கிட்டே இருக்காங்க யார் வந்தாலும் விளக்கமா பேசுறாங்க இங்க ஒரு புள்ளிங்க இங்க ஒரு புள்ளிங்க இது கடையில புள்ளி தெரியாதால கைதிய பிடிக்க முடியலங்க இத சொல்றதுக்கு எதுக்கு அவங்க உட்காந்துருக்குறாங்க இதாம தாங்க சொல்லலாம் நீங்க அவங்க எங்க இருக்காங்கன்னு அட்ரஸ் ஏதோ இருந்தா தெரிஞ்ச புடிச்சிருவாங்க அது தெரிஞ்சா உங்ககிட்ட ஏங்க வந்து கேக்குறோம் பெத்த தாய் தப்பனே இன்னைக்கு புடிச்சு கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு ஒப்படைக்க சொல்லவே மாட்டாங்க நடந்துக்கிற கொடுமைய பார்த்தா கொதிக்குது அந்த புள்ள தகப்ப கிட்ட நிக்கிறது கூசுது அப்ப மனசளவுல எவ்வளவு பாதிப்பு நடக்கிற அளவுக்கு அங்க வன்கொடுமை நடந்துருக்கு நாங்க எல்லாம் யோசித்தோம் இங்க என் நான் இன்னைக்குதான் ரெண்டு மூணு நாளா தான் இருக்கிறேன் எனக்கு முன்னாடி வந்த அத்தனை நிர்வாகிகளும் எல்லாரும் வந்து எல்லாரும் ஏன் அமைதியா இருந்தோம்னா எல்லாம் இவ்வளவு நாள் ஏன் அமைதியா இருந்தோம்னா பெண் குழந்தை இது பாதிப்பு அந்த பெண் குழந்தை விஷயமா ரொம்ப வெளியே வர வேணாம் குற்றவாளிய கைது பண்ணிடுவாங்க நம்பணும் இன்னி வரைக்கும் அந்த நம்பிக்கை தவிடுபடி ஆயிடுச்சு காவல்துறை தவிடுபடி ஆயிடுச்சு எப்படி விளம்பரம் கொடுக்கறாங்க நீங்க பிடிச்சு குடுப்பீங்களா நாம பிடிச்சு கொடுக்கணுமா நாம பிடிச்சு கொடுக்கணும் அஞ்சு லட்சம் கொடுப்பாங்களா அப்ப உங்களால பிடிக்க முடியாதுன்னு நீங்க டிக்ளேர் பண்றீங்க இதுக்கு எதுக்கு இதுக்கு எதுக்கு நீங்க இருக்கிறீங்க எந்த நிமிஷத்துல இருந்து உங்ககிட்ட ஸ்டேஷன்ல கேஸ் வந்திருக்கு இதை இப்படியே விடமாட்டோம் எங்களுக்கு இந்த காவல் நிலையத்துல உட்காந்துருக்கோங்க பதில் சொல்றதுல விருப்பம் இல்ல எஸ்பி உடனடியாக எங்களுக்கு வந்து பதில் சொல்லணும் இல்ல இந்த காவல் நிலையத்தை விட்டுட்டு யாரோ போவீங்களா எங்களுக்கு நீ எங்களுக்கு கைது செய்யற வரைக்கும் நாங்க போறதா இல்ல நேரத்தே நான் சொன்னேன் நான் காத்திருப்பு உள்ளிருப்பு போராட்டம் நடத்த போறேன்னு உள்ளதா இருந்தேன் அவங்க வேலையை நான் கெடுக்கிறேன் இத்தனைக்கும் அவங்க சொன்னாங்கன்னு நாலு பேருக்கு மேல கூட இருக்கல ஆனா எனக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் இருக்கிறேன்னு சொன்னேன் உள்ள இருக்க அனுமதிக்கல இன்னைக்கு எதுவும் இல்லைனா இங்கேதான் இருப்போம் ஒன்னு இது காவல் நிலையம் எங்களுக்கு குற்றவாளியை கைது செய்து காவல் நிலையமா செயல்படுதும் இல்லையா நீங்க மூடிட்டு போங்க நாங்க தெரிவிக்கிறோம் நாங்க தெரிவிக்கிறோம் என்ன செய்ய போறாங்க காவல் நிலையம் இப்படி பதில் சொல்றதுக்காக இருக்கிறாங்க எங்களுக்கு ஒன்னு எஸ்பி வந்து என்ன நடந்துட்டு இருக்கு எப்ப என்ன செய்ய போறாங்கன்னு பதில் சொல்லணும் ஏன்னா இங்க இருக்கிற காவல் நிலையத்து மேல நம்பிக்கை இல்லை இரண்டாவது இவங்க கைது செய்யும் வரைக்கும் நாங்கள் விடப்போவதில்லை அவ்வளவுதாங்க நீங்க சொல்லுங்க நாங்க செயல்படுறாங்க நாங்க நம்பணும் இன்னைக்கு பன்னெண்டு ஆச்சு இப்ப வந்து எனக்கு இங்க ஒரு புள்ளி இங்க ஒரு புள்ளி அதை இணைக்கிற புள்ளி கிடைக்கலன்னு சொல்றாங்கண்ணா சொல்றாங்கண்ணா அப்ப நம்பிக்கை போச்சு ஆமாங்க எங்களுக்கு காவல்துறை மேல நம்பிக்கை போயிடுச்சு இல்ல அவங்களே ஒத்துக்கிறாங்களே எங்களால பிடிக்க முடியலன்னு